அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 24/12/2023 மார்கழி 8 ஞாயிற்றுக்கிழமை. இன்று எழுத வேண்டிய மந்திரத்தை உங்களுக்காக இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். தனியாக ஒரு நோட்டு நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நம்ம Uru Manthrigam சேனல்ல அன்றைய நாள்ல உங்க குடும்பத்துக்கு நல்லது நடப்பதற்காக என்ன மந்திரத்தை எத்தனை முறை எழுத வேண்டும் என்று தினமும் உங்களுக்கு வழிகாட்டப்படும். அந்த முறைப்படி தினமும் தேதி வாரியாக போட்டு நீங்க நம்பிக்கையோடு எழுதிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இன்று 24ஆம் தேதி, இன்று வளர்பிறை கிருத்திகை நட்சத்திரம். இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 54 முறை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை எழுதுங்கள். இவ்வாறு எழுதுவதால் உங்கள் குடும்பத்திற்கு வருமானம் பெருகும், பண வசியம் ஏற்படும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பானவர்களே, தை 1ஆம் தேதி முதல் நமது Uru Manthrigam சேனல் சார்பாக ஸ்ரீ மகா கால பைரவரின் மந்திர உபாசனையை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அற்புதமான உபாசனை ஸ்ரீ மகா காலபைரவர் உபாசனை. இதற்குண்டான கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் மாந்திரிக வித்தையை முழுமையாக நீங்கள் கற்றுக்கொள்ள ஒரு மாந்திரிக வித்தை பயிற்சி என ஒரு அற்புதமான பயிற்சியையும் தொடங்கப் போகின்றேன் ஜனவரி 1ஆம் தேதி முதல். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.